ஆண்டவருக்காக பார்த்து சொன்ன பக்தி உள்ளவங்க, பக்தி உள்ளவங்க ஆண்டவர் நம்ம பக்தி உள்ளவங்க நினச்சி ஆண்டவர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? இந்த பக்திக்கு உகந்தவர்களாக நடந்து கொள்ள வேணும். எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம நம்முடைய ஒரு இது வர்றதுக்கு, நம்முடைய வரிசை வருவதுக்கு காத்திருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய வரிசை வர்றதுக்கு காத்திருக்கணும். சரி, ஒரு ஒரு டீ குடிக்கிறதுக்கு போகிறோம், ஏதோ சாப்பிட்றதுக்கு போகிறோம், நம்முடைய வரிசை வர்றதுக்கு காத்திருந்து செய்யணும், இருக்கணும். அப்படி நம்மளால் இருக்கவே முடியாது. இந்தியர்களுக்கு இருக்கவே முடியாது. அப்படி தானே? அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், சாப்பாடு அது ஒரு ஆங்கில பழமொழி உண்டு, கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் சொல்கிறேன், அந்த ஆங்கிலேயர்கள் இங்கே வந்த சமயத்தில் சொன்னாங்களாம், எனது இந்தியர்கள் தனித்து உண்பர் பிறர்கால மலங்களிப்பர்னு சொன்னாங்களாம். இந்த பா என்ன செய்யுது, இந்தியர்கள் வந்து என்ன தனியாக உட்காந்து ஒதுக்கி ஒதுக்கி உட்காந்து என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. ஆனால் கா அப்போல்லாம் பாத்ரூம் கிடையாதுல்ல, வெளியே போய் தானே போனோம். அப்படி அப்படி உட்காந்து அப்படி போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே நிலைமை தான் இன்றைக்கி நமக்கு என்ன செய்யுது இருக்குது. நாம் என்ன செய்யணும்? கொடுக்குறவர்களாக என்ன செய்யணும், இருக்கணும். விருந்தோம்பல்ல சிறந்தவங்க நம்ம தமிழர்கள் தான். அப்படித்தானே? வீட்டுக்கு வந்தால் ஒருத்தர் தண்ணியாவது குடிக்காமல் யாரையும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், அனுப்ப மாட்டோம். அப்படி தானே? அப்படி தான் இருக்கும். எல்லார் வீட்லேயும் அநேகமாக அப்படி தான் இருக்கும். இருங்க, வாங்க, உட்காருங்க அப்படின்னு தானே என்ன செய்வோம், சொல்லுவோம். ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய தேவ பக்தியை நம்ம என்ன செய்யணும், வெளிப்படுத்துறவர்களாக என்ன செய்யணும், இருக்கணும். அப்படி அவளா ஆமாம், கோயிலுக்கு மணி அடித்தோடனே பைபிளை தூக்கிட்டு போயிடுவாங்க. ஐயோ, நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்கும் அப்படி சொல்கிற மாதிரி நம்முடைய பக்தியை என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. உண்மையான பரிசுத்தமான பக்தியுடையவர்களாக இருக்காங்க அவங்க. அவங்களுடைய காரியங்கள்லாம் ஆண்டவருக்கு ஏதுவாக இருக்கும். கிறிஸ்து அவள், கிறிஸ்து அவள் சொல்கிறதுமாக அவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கு, நடக்கக்கூடியதாக இருக்கணும். மற்றவர்கள் நம்முடைய பக்தியை கேவலப்படுத்துகிற மாதிரி நம்முடைய நடவடிக்கைகள் என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. அதுதான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, சொல்கிறார். பாருங்கள், அடுத்தது ஒழுதி மொத்தம் ரெண்டு ரெண்டை வாசிங்க. நாம் எல்லா ம் ம் ம்
நாம் எல்லா பக்தியோடும் நல்ல ஒழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும்.
ம் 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 கலகமில்லாம கலகம் இல்லாமல் என்ன செய்யணுமா? கலகம் இல்லாமல் இருக்கணுமா? கலகம் இல்லாமல் நல்லொழுக்கத்தோடு என்ன செய்யணும், இருக்கணும். சிலர் இடத்துல சிலர் போனான்னா போகிற இடத்துலலாம் சண்டை தான், எதையாவது கொளுத்தி போட்டு வந்துடுது, கொளுத்தி போட்டு வந்துடுது. அப்படித்தானே? போனாச்சுன்னா ஒரு ஆளை கண்டாச்சுன்னா எப்பா கலகக்காரி வாரானே, கலகக்காரி வாரானே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி நடக்கிறதில்ல. இப்போ பொத்தனாப்பில் வச்சு பொண்ணு மாப்பிள்ளைக்கெல்லாம் பியூட்டிஷனை கூட்டி வச்சு எல்லாம் டெக்கரேட் பண்ணி விட்டுருந்தாங்க. பழைய காலங்களெல்லாம் பாருங்கள், பொண்ணு பொண்ணு வீட்டுக்கு போனோன்னா போகிற இதுதானே சேலை உடுத்தணும், நகையெல்லாம் போடணும். போனோன்னு கேட்பா, இப்படி தூக்கி தூக்கி பார்க்குறேன், கழுத்தில் கிடக்க தூக்கி பார்க்க, எத்தனை பவுன் இருக்கும், எத்தனை பவுன் போடணும்னு சொன்னாங்களே, இப்படி போட்டிருக்கோம். அவங்களோட அதுலேயும் ஒருத்தர் ஒரு பொண்ணு பொய் மூட்டின்னு ஒருத்தரை கொண்டு விட்டுருக்கோம் பேழைப்பட்டி தூக்குறவங்கள. எத்தனை ஒருத்தர் உங்களுக்கு என்ன வயசில் உள்ளவங்களுக்கு தெரியும் பேழைப்பட்டிக்காரர். ஐயோ போய் பார்த்துட்டு நீங்கள் தானே பொண்ணுக்கு ஒரு துணி உடுத்து விட்டீங்க, பொண்ணுக்கு அது போட்டிருக்கிறது ஒரு ஒரு பத்து பவுன் போட்டிருப்பாங்களா? இல்லைல்ல டீச்சர் நீங்கள் நல்லா பா அம்மா எனக்கு அது வேலையே கிடையாது, சேலை உடுத்து விட சொல்லி சேலை உடு சேலை உடுத்து விட்டாங்க. வந்த உடனே ஊதி விட்டுறது மாப்பிள்ளை வீட்டுக்கார்ட்ட வந்து, மாப்பிள்ளைக்கு அம்மாட்ட வந்து, பாருங்க நீங்கள் சொன்னீங்களா பன்னெண்டு பவுன் சொன்னீங்க, பத்து பவுன் கூட இருக்காது உங்களுக்கு. ஜோலியே இதுதான், எதையாவது கொளுத்தி என்ன செய்கிறது போடுறது. நல்ல ஒழுக்கத்தோடு என்ன செய்யணும், அப்படியே பேச்சுக்கள் என்ன செய்யணும் இருக்கணும். பெரிய சண்டையெல்லாம் என்ன செய்யணும். ஆகையினால எதையாவது கலகம் உண்டு பண்ணணுன்னே அலையிறது. கேட்டால் நாங்கள் நல்லா ஜெபம் பண்ணுறோம், நல்லா பைபிள் வாசிக்கிறோம், இதுதான் வேலை. அப்போ அந்த காலங்களில் அப்படி சண்டைனா இந்த காலத்தில் வேறு மாதிரியாவது என்ன செய்யும் இருக்கும். ஆகையினால நம்ம போகிற இடத்துல நம்மளால் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்யணும் நினைக்கணும். நம்மளால் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கணும். ஏன்னா இந்த பக்தி உள்ளவங்க வீண் பக்தி உள்ளவங்களால இருந்து ஒரு பிரயோஜனமே கிடையாது பாருங்கள். ஆகையினால நம்ம பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் என்ன செய்யணுமா இங்கே இருக்க வேண்டாம். ரொம்ப கலகம், கலகம்னா போ ஒரு ஒரு க ஒருத்தர் கலகம் பண்ணால் எல்லா பாருங்கள் ரோட்டில் போய் சண்டை நடக்கும். ஒருத்தன் மட்டும் எவனானே அடிச்சிருப்பான், போகிறவெல்லாம் முடிச்சு போட்டு அவனை அடிப்பான். இல்லை எதுக்கு அடித்தா தெரில, அவையெல்லாம் அடித்தவன் நாங்களும் அடித்தோன்னு சொல்லி முடிச்சிருவோம். அதனால இப்படி என்ன செய்திருவோம் வந்துடும். அதனால கலகக்காரராக நம்ம நினைச்சக்கூடாது, இருக்கவே கூடாது. அடுத்தது வீணான நடத்தை, வீணான நடத்தை உலகத்தோடு ஒட்ட வாழ்றது. எல்லாரும் தான் செய்கிறாங்களே, நாமளும் செய்வோம். எல்லாரும் அரைகுறையாக தானே உடுத்துறவ, நாமளும் அரைகுறையாக உடுத்துவோம். அப்படி தானே எல்லாரும் அப்படி தானே செய்கிறாங்க, நாமளும் அப்படி தான் செய்வோம் அப்படிங்கிறதே கிடையாது.